திருமாவளவனோட செயல்பாடு சரியில்லை.
ஏன் சரியில்லை? என்ன செயல் சரியில்லை?
என்னன்னா அவர் சிக்கிக்கிட்டாருமா.
யார்கிட்ட எவகிட்ட போய் சிக்கினாரு?
இப்போ சிக்கிட்டாரு. இந்த கரும்பு ஜூஸ் புளியறாங்கல்ல, அதுல சிக்கிற மாதிரி சிக்கிட்டாரு.
எவகிட்ட சிக்கினாரு?
இப்போ பெரிய செயின், ஆனால் பெரிய செயின் ஏன் என்னவா அவருக்கு கமல் போய் விட்டுறாரு? ஆமாம், இவர் ஒருத்த சீட்டு, அவர் ஒருத்த சீட்டு, அதுக்காக வந்திருப்பாரு.
ஏன் எதனால வந்து இந்த ஒரு பரிசை தரணும் இந்த நேரத்துல?
தான் முதல்வராகணும், இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும், இந்த ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும். ஐயோ இந்த ரோடு உடஞ்சிருக்கு, நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னா இந்த ரோட்டை போடணும். ஐயோ இந்த ஓலை வீட்டில் இருக்காங்க, நம்ம வந்தால் மாடி வீடு கட்டி, இந்த மாதிரி கற்பனைகள் இருக்கும். அந்த மாதிரி கற்பனையில வந்தவர் தானே திருமாவளவன். 25 ஆண்டு காலமா என்னத்துக்கு போய் அவங்க பின்னாடி அவங்க அருணாகரை போய் தொங்கிட்டு நிற்கிறீங்க? இல்லைங்க, தோக்குறோமா ஜெயிக்கிறோமோ தனியா போய் பாக்ஸ் சோலோவா போடலையா? 4 பேரை கூட்டு போய் சண்டை போடுறது வந்து ஆம்பளை கலக்கு கிடையாது. தனியாக பர்ஃபார்ம் பண்ணணும். எங்கள் அண்ணன் சீமான் தனியாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் அவருக்கு வந்து அவதூறு படுத்துவீங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க பிள்ளைங்களுக்கு நான் இறக்க போறேன்.
கூட்டணி போனா திமுக ஆட்சி அமைக்கும்ல, அது இவருக்கு இடிக்கும்ல, இவங்க தலைவருக்கு. இவர் தான் ஒண்ணுமே இல்லாம தனிச்சு நிக்கிறேன் தனிச்சு நிக்கிறேன் தனிப்பாடையில போறாருல்ல.
நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, தூக்கி தூக்கி போடுவார் துண்டை. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவர் பேச, சும்மா கர்ஜிப்பாரு சிங்கம் மாதிரி. இப்ப பாருங்க, மன்னிப்புகள் மன்னிப்புகள் கனிமொழியிடம் மன்னிப்புகள் அப்படிங்கிறாரு. நிலைமை எப்படியாச்சு? கூட்டணி தர்மம் அது எங்களுக்கு வேணாம்.
இப்ப நீங்க தாவாய்க்கா போக போறீங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்க போறேன் நீங்க.
நாங்க ஏன் போறோம் சொன்னோமா? நாங்க ஏன் சொன்ன, தம்பி தம்பி அந்த வழியில போறோம், நாங்க இந்த வழியில போறோம், தம்பி பார்த்து போப்பா, நான் ஏற்கனவே இந்த வழியில இருந்தாப்பா வந்தேன் வெளியில, அது எனக்கு தெரியும்பாங்க.
ஏன் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்க நீங்க?
என்ன அது
திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில பாத்தீங்க அப்படின்னா, பிறந்த நாள் விழால ஒரு விழாவில வந்து கமல் அவர்கள் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செயின் ஒண்ணு கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 1 கிலோ அந்த செயின், தங்க சங்கிலின்றாங்க ஒரு பக்கம்.
சரி இல்லை பெருசா இருந்துச்சம்மா, 1 கிலோ இல்லை இல்லை இவ்வளோ பெருசு இருந்துச்சா?
1 கிலோ தான் சொன்னாங்க.
1 கிலோ அளவுல வந்து செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் என்னன்னா அது வெள்ளி செயின்ன்றாங்க, ஒரு பக்கம் வந்து தங்கம்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, யார் வெள்ளின்னு சொன்னா? வெள்ளின்னு யார் சொன்னா?
யார் நீங்களும் தான்.
பேப்பர்ல தான் போட்டிருந்தது வெள்ளி.
பேப்பர்ல போட்டதெல்லாம் முழுக்க முழுக்க தப்பு.
சரி, ஆ
தங்க செயின் தான். அதாவது கூடா இருக்குல்ல, அந்த கூடுக்குள்ள வெள்ளி அடைச்சிருக்காங்க, அவ்வளோதான். எப்பயுமே அரக்கு வைப்பாங்க முன்னாடி காலத்துல எல்லாம், அதில் அரக்கு வைப்பாங்க.
ஆமாம், கூடு வச்சிருப்பாங்க. அந்த கூடுக்குள்ள வெள்ளியை ஊற்றி அடைச்சிருவாங்க. அது தங்க செயின்.
அடைச்சிட்டு அதுதான் எல்லா இடங்களையும் அப்படி தான். இப்போ சாமி சிலையெல்லாம் செய்கிறாங்க.
சில பேர் வந்து அது தங்க முலாம் பூசப்பட்ட செயின் அப்படின்னு.
தங்க முலாம்லாம் இல்லை, தங்க முலாம்ல தங்க செயின் தான் அது.
அதுதான்மா.
அந்த ஹோலுக்கு வந்து உள்ளே வந்து வெள்ளியை ஊற்றிருக்காங்க, அவ்வளோதான்.
நான் ஒரு கிலோவில் வந்து ஒரு கிலோ 1000 கிராமா 950 கிராம் வந்து வெள்ளி உள்ளே ஊற்றிருப்பாங்க. 50 கிராம் கோல்டை வந்து மேலே அப்படியே பூசியிருப்பாங்க. அப்படி பூசினா மாதிரியும் அப்படி பூசாத மாதிரியும். அப்போ பெரிய செயின், ஆனால் பெரிய செயின். ஏன் என்னவா அவருக்கு கமல் போய் விட்டுறாரு? ஆமாம், இவர் ஒத்த சீட்டு அவர் ஒத்த சீட்டு, அதுக்காக வந்திருப்பாரு செயின்.
ஏன் எதனால வந்து இந்த ஒரு பரிசை தரணும் இந்த நேரத்துல?
அதான் ஏன்னா அவ்வளோ பெரிய செயின் கொடுத்தாரு? அதை போடவும் முடியாது.
ஏன் போட முடியாது?
அவ்வளோ பெருசு எங்கே போட்டு போகிறது?
ஏன் இந்த இந்த நாடார் என்ன நாடார் ஹரி அவர்லாம் போடுறாருல்ல.
அரிநாடார் இந்த உலகத்திலே அரிநாடார் ஒருத்தர் தான் அவ்வளோ பெரிய செயின் போடுறவர். அவருக்கு போட்டியோ
ஏன் அவர் போடுறாரு, இவன் வேற இருக்கானே, நம்ம வர்ச்சூர் செல்வம், அவன் போடுறான்ல.
யாரு? ஆமாம் ஆமாம், இருக்காங்க இருக்காங்க. நிறைய ஊர்களில், ஒரு ஒரு ஊரில், எல்லா நாட்டிலும் இருக்காங்கண்ணா அந்த மாதிரி.
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
அது ஒரு பைத்தியங்க ஒன்று இருக்குதான்.
நல்லா தான் இருக்கும் அந்த செயினை போட்டு பார்த்தா.
ஆனால் இப்போ அரிநாடார் போடுறதில்ல, கொஞ்ச நாளாக சும்மா தான் வர்றாரு.
யாரு
அரிநாடார் போடுறதில்ல இப்போ.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு அவருக்கு.
ஓ
இப்போ இவர் திருமாவளவன் வந்து அவர் எங்கே போடுவார்? அதை கொண்டி முலா பூசுறான் தானே, ஒன்றும் பண்ண முடியாது.
ஏம்மா, மொலாம் பூசுனதுன்னு ஏதாவது தப்பாக பேசுனேன்னா நல்லா இருக்காது பார்த்துக்க.
தப்பா பேசலைன்னா வந்தே நான் சொல்றேன்.
ஆமாம்,
நான் என்ன முலாம் பூசி கொடுத்தேன்னா?
பத்திரிக்கை ஏமா, அந்த காலத்தில் அந்த ஹோலாக இருந்தாக்கா நெளிஞ்சு போயிடும். அதுக்காக அந்த ஹோலை அடைப்பாங்க.
இல்லைம்மா, ஒரு செயின் இருக்கு, லெஸ் வெயிட் செயின், போல் செயின் ஒன்று இருக்கு.
எப்பயுமே அந்த கோலை அடைக்கிறதுக்கு அந்த காலத்தில் அரக்குன்னு ஒன்று வைப்பாங்க.
இப்போ
அரக்குன்னா என்ன தெரியுமில்ல, அந்த சீல் வைக்கிற மாதிரி ஒரு அரக்கு இருக்கும்.
அது அரக்கு இல்லைண்ணா, அது உண்மையிலே வந்து அது பேர் வந்து போல் செயின் தான். போல் இப்போ இருக்கு இப்போவும். ஒரு சவரத்துக்கு வாங்கினா நல்லா இவ்வளோ கனம் இருக்கும். அது அது போலாக இருக்கும். அது சங்கிலி சங்கிலியாக கோத்துருப்பாங்க. என்னென்னா சீக்கிரம் அருந்துரும். அது இப்படி தான் கோத்துருப்பாங்க.
அதுக்குள்ளே இது அதுக்காக உள்ளே வந்து வச்சு தான் பண்ணுவாங்க. அதை வச்சு அரக்கு வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போ வெள்ளியை ஊற்றுறாங்க, இல்லைன்னா சொம்பு ஊற்றுறாங்க.
அதிலெல்லாம் ஊற்ற முடியாது.
ஆ
அது போலாக தானே இருக்கும். வெயிட்டு கம்மியாக தானே, பெருசாக இருக்கும் பார்க்க, ஆனால் வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ சரி, இப்போ அது என்னத்துக்கு இப்போ எதை கொடுத்தா நமக்கு என்ன?
இல்லை எதுக்கு கொடுத்தாங்கன்னு பாப்பா கேட்குது.
எதுக்கு கொடுத்தாங்கன்னாக்கா அவர் கூட்டணியில் இருக்காரு, கொடுக்குறாரு.
டார்ச் லைட் வச்சிருக்காரு அவரு. அண்ணா நீங்கள் வெளிச்சம் இல்லாமல் இருக்கீங்க, லைட் அடிக்கிறேன் வந்துருங்க நான் வெளியிலன்னு கூப்பிட்டு போறாரோ என்னமோ.
அவர் கூட்டணி கட்சிக்காரரு, அதனால அவர் கொடுத்துருக்காரு.
யாரு அவர் வெளிச்சமாக இருக்காருல்ல, டார்ச் வச்சிருக்காரு. அந்த டார்ச்சை வச்சு அடித்து அண்ணே வாங்கண்ணே ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரி போயிடும்ட்டு கூப்பிட்றாரோ என்னமோ. பிஜேபிக்கு போனாலும் போவாங்க ரெண்டு பேரும். திருமாவளவனோட செயல்பாடு சரியில்லை.
ஏன் சரியில்லை? என்ன செயல் சரியில்லை?
என்னன்னா அவர் சிக்கிக்கிட்டாருமா.
யார்கிட்ட எவகிட்ட போய் சிக்கினாரு?
இப்போ சிக்கிட்டாரு. இந்த கரும்பு ஜூஸ் புளியறாங்கல்ல, அதுல சிக்கிற மாதிரி சிக்கிட்டாரு.
எவகிட்ட சிக்கினாரு?
சிக்கிட்டு அவரால் பேச முடியல. ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் இருக்கு. அப்படியே இது வரைக்கும் வருது, அப்படியே கூப்பிடணும் போல தோணுது, பாசமா பேசணும் போல தோணுது. முடியலையே, என்ன பண்றது?
ஏன் முடியல?
முடியாது. கூட்டணிமா, கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவர்களை மீறி செய்ய முடியாது. இவர் வந்து நினைக்கலாம், இதை செய்வோம் நினைக்கலாம். அதை அவர்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும், அதுக்கு அவங்க உத்தரவிடணும். அது கிடைக்காதுல்ல, கூட்டணி தரமாட்டாங்க. அதனால வந்து இவர் என்ன சொன்னாரு, 25 நான் திருமாவளவன் உண்மையிலே ஒன்று கேட்குறேன், 25 ஆண்டு காலமாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியலுக்கு வரும்பொழுது என்ன, ஒரு ஒரு தலைவருடைய கனவும் அதுதான். ஒவ்வொருடைய கனவு, ஒரு தலைவருடையும் தொண்டனுடைய கனவும் அதுதான். தன் தலைவர் வந்து முதல்வராகணும், தான் முதல்வராகணும், இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும், இந்த ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும். ஐயோ இந்த ரோடு உடஞ்சிருக்கு, நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னா இந்த ரோட்டை போடணும், ஐயோ இந்த ஓலை வீட்டில் இருக்காங்க, நம்ம வந்தால் மாடி வீடு கட்டி, இந்த மாதிரி கற்பனைகள் இருக்கும். அந்த மாதிரி கற்பனையில வந்தவர் தானே திருமாவளவன். 25 ஆண்டு காலமா என்னத்துக்கு போய் அவங்க பின்னாடி அவங்க அருணாகரை போய் தொங்கிட்டு நிற்கிறீங்க? நீ ஏன் தொங்குறீங்க? தனியா வாங்க, கெத்தா இருங்க. உங்கள்ட்ட தொண்டர்கள் இருக்காங்கல்ல, உங்கள்கிட்ட மக்கள் இருக்காங்கல்ல, உங்களுக்கான வாக்குகள் இருக்குல்ல, ஏன் தனிச்சு நிற்க மாட்டீங்க? செலவு பண்ண மாட்டீங்க. கூட்டணிக்கு போய் காசு வாங்கிறது, காசு வாங்கிட்டு தம்பியை பூரா அடமானம் வச்சிடுறதான் கொண்டு போய் தம்பிங்களை பூரா அடமானம் வச்சு நீ இனிமேல் திமுக கூட இப்படி. இப்போ கூட்டணி தர்மம் என்ன தெரியுமாம்மா? கூட்டணியில் போனாக்கா எங்கள் கொடியை நாங்கள் பிடிக்க முடியாது, உங்கள் கொடியை தான் நாங்கள் பிடிக்கணும். எங்களோட தலைவர் பேரை சொல்ல முடியாது, உங்கள் தலைவர் பேரை தான் சொல்லணும். அப்போ இதுக்கு பேர் அடிமையா என்ன? நீங்கள் சொல்லுங்க, அடிமையா இல்லையா? நான் என் அம்மா அப்பாவுக்கு பிறந்தவா, என் அம்மா அப்பா பேர் தான் நான் சொல்லணும். திடீர்னு தத்தெடுத்து வளர்க்கும் பொழுது அவங்க பேர் தான் சொல்லணும். நான் லாஜிக்கா தானே அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் நான் கேட்குறோம். ஆளுமை இருக்கு, அப்படியே வீர வசனம் அப்படியே முறுக்கி விட்டு பேசக்கூடாது. காமாட்சி நாயுடு மாதிரியே முறுக்கார் அவரு. முறுக்கி விட்டு பேசினா பத்தாது. உங்களுக்கு கீழே இருக்க தொண்டர்களை பாருங்க, தம்பிமார்களை பாருங்க, அட்வைஸ் பண்ணுங்க, பதவியை வாங்கி கொடுங்க. இவ்வளோ தொண்டர்களை வச்சிருக்க நீங்க ஏன் தனிச்சு நிற்க கூடாது? இல்லைங்க, தோக்குறோமா ஜெயிக்கிறோமோ தனியா போய் பாக்ஸ் சோலோவா போடணியா? 4 பேரை கூட்டு போய் சண்டை போடுறது வந்து ஆம்பளை கலக்கு கிடையாது. தனியாக பர்ஃபார்ம் பண்ணணும். எங்கள் அண்ணன் சீமான் தனியாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் அவருக்கு வந்து அவதூறு பரப்புறீங்க. நாங்கள் வந்து நேரடியாக கேட்குறோம், உண்மையை கேட்குறோம். அண்ணன் திருமாவளவன் மேலே எங்களுக்கு கோவம் கிடையாது. உண்மையிலே சொல்ல தம்பிங்க நல்ல பிள்ளைங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டயலாக்கா மாத்திரம் ஓங்கி குத்து, மூஞ்சி கிளியரா மாதிரி குத்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் ஊருக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஷன்லையும் ஒரு ஒருத்தன் மேலே 10 10 கேஸ் இருக்கணும். அப்பா தாண்டா நீங்க சிறுத்தைன்னு சொல்ற தலைவரை பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் குறைக்கணும். பிள்ளைங்களுக்கு நல்லா வழிபடுத்துங்க. உங்களை நம்பி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதவி, எம்எல்ஏ எல்லாரும் கனவு இருக்குமா?
இருக்கும் கண்டிப்பா.
இப்ப எனக்கு கூட முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவு இருக்கு. அண்ணனுக்கு பிரதமர் ஆகணுங்கிற கனவு ரொம்ப நாளா இருக்குதான்.
சொல்லவே இல்லை சார்.
சொல்ல மாட்டேன், கனவு தானே, சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் கனவு கண்ட சொல்லக்கூடாது, அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கணும். நான் எங்களுக்கு இருக்கு. அதே போல திருமாவளவனுக்கு இருக்கும், முதலமைச்சர் ஆயிடுவாரு, நம்ம ஒரு எம்எல்ஏ ஆவோம், நம்ம ஒரு எம்பி ஆவோம். அந்த கனவுல தானே அந்த பிள்ளைங்க வாழ்வை இழந்து வந்திருக்காங்க. அப்ப அவங்கள கூட நீங்க தான் அடிமையாகிறீங்க. இருக்கிறவங்களும் சேர்த்து குடிய சொன்னா என்ன அர்த்தம்? பூரா பேரும் அடிமையா கிடக்குறாங்களே. வாங்க, அதை தான் அண்ணன் கிண்டல் பண்றாரு. புரியுதா? எங்க அண்ணன் வந்து ஒருத்தரை கிண்டல் பண்றாருன்னா இப்ப நான் சொல்றேன்னா கிண்டல் பண்ணலமா, உண்மையை சொல்றேன். ஏன்னா என் சொந்தக்கார பிள்ளைங்க அங்க இருக்கு, என் உறவினர்கள் அங்க இருக்காங்க, அந்த கட்சியில இருக்காங்க.
இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க தெரிஞ்சுதானே அவர் கூட இருக்காங்க.
யாருக்கு அதுதான்மா ஒரு எப்படின்னா, ஒரு எப்படி சொன்னா புரியலை எனக்கு. அது ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை, அவங்க மேலே பாசம் வச்சிடுறது, அவங்க மேலே நம்பிக்கை வச்சிடுறது, எதையாவது செய்வார் அப்படின்னு நம்பிக்கை வச்சு போயிடுறது. போன பிற்பாடு பின்வாங்க முடியாதுல்ல, ரிட்டன் வர முடியாது, ஒடியார முடியாது. முக்கால்வாசி தூரம் போயிட்டா கேம் மாதிரி தான் இது. அரசியல் வந்து கேம் மாதிரி தான். அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டா முடிக்காமல் விட முடியாது. அதில் தான் நிறைய பேர் வந்து உள்ளே உளுந்துறது பாதி பேர், தப்பிச்சா போதுன்னு ஓடுறது பாதி பேர், கடைசி வரைக்கும் போராடி பார்ப்பட்டான் அப்படிங்கிற சீமான் அண்ணா மாதிரி சில பேர். அதுதான் அரசியல் கேம்ஸ் தான். அந்த கேமில் வந்து இவர் போய் என்ன பண்ணார்னா, எங்கேயோ சந்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. அங்கே வந்து ஆக்டோபஸ் மாதிரி இருப்பாங்க தெரியுமா, அது பிடிக்கும் தெரியுமா, அந்த கேமில் கேம் தான் அதுதான். இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறேன்னா, தனியாக வரணும், தனிச்சு நிற்கணும். ஏன் கூட்டணி போகிறாரு?
அவர் கூட்டணி போனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க பிள்ளைங்களுக்கு நான் இறக்க போறேன். வா.
கூட்டணி போனா திமுக ஆட்சி அமைக்கும்ல, அது இவருக்கு இடிக்கும்ல, இவங்க தலைவருக்கு. இவர் தான் ஒண்ணுமே இல்லாம தனிச்சு நிக்கிறேன் தனிச்சு நிக்கிறேன் தனிப்பாடையில போறாருல்ல.
அப்ப அவங்களாலதான் வந்து திமுக ஆட்சி அமைக்குதா?
எது நான் எங்க
திரும்ப
சொன்னார்ல, சொன்னார்ல, அதுதான்.
கூட்டணியை வச்சுதான் நாங்க ஆட்சி அமைக்கிறோம், கூட்டணியை வச்சுதான் ஆட்சி அமைக்கிறோம், நாங்க ஒண்ணும் மறுக்கல.
அது
எங்க கூட்டணி வலுவானது, நம்பிக்கையானது.
13 கட்சி, 1 2 இல்ல, 13 கட்சி கூட்டணி.
ஏமா எங்க கூட்டணி வலுவானது, நம்பிக்கையானது, விசுவாசமானது.
ஐயோ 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 ஐயோ, உங்க வலுவை கொடுத்து கொண்டு போடுங்க, புத்தூர்ல கொண்டு போட்டு கட்டு போடுங்க வலுவை.
நாங்க இருக்கோம் நம்பிக்கை. நாங்க புதூர்ல போடுறோமா இல்ல புத்தூர்ல போடுறோமாங்கிறத பாருங்க.
13 பேரையும் காசை கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க வாடகைக்கு. 13 பேருக்கு நீங்க பணம் கொடுக்காம உங்க மேல உள்ள அதுக்கே கூட்டணி நேரம் திமுக சேர்ந்துடலாமேம்மா. நாங்க என்ன சொல்றோம், எதுக்குமா கட்சி ஆரம்பிச்சு கட்சி நடத்தி தொண்டர்களை சேர்த்து வீரவசனம் வைகோ பேசுவாரு பாருங்க, வீரவசனம். நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, தூக்கி தூக்கி போடுவார் துண்டை. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவர் பேச, சும்மா கர்ஜிப்பாரு சிங்கம் மாதிரி. இப்ப பாருங்க, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படிங்கிறாரு. நிலைமை எப்படியாச்சு? கூட்டணி தர்மம். கூட்டணிக்கு போனா அப்படி ஆகக்கூடாது. வாங்க, தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ என்ன ஓடுங்க களத்துல. கூட்டணியை விலைக்கு விலைக்கு போய் பேசிடுறாங்க, விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. அவர்கள் சொல்றதனமா கேட்க முடியும். ஏமா இது வந்து உங்களோட இடம், நீங்க எங்க உட்காருச்சாங்க நான் உட்காரணும், நீ ஏந்திரி நான் உட்காருன்னு சொல்ல முடியுமா உங்கள்கிட்ட? அதுதான் அந்த கூட்டணி தர்மம். அண்ணன் சொன்னார் கூட்டணி தர்மம், அதுதான் தர்மம். கூட்டணிக்கு போயிட்டு அப்படிதான் அவங்க சொல்றதுதான் கேட்கணும். அவங்க பிரச்சாரம் பண்ண சொல்ற இடத்துக்கு பண்ணணும், போக சொல்ற இடத்துக்கு போகணும், அப்படி சிஞ்சா போடணும். இது போட்டாதான் கூட்டணியில் இருக்க முடியாது. கூட்டணி தர்மம் அது எங்களுக்கு வேணாம்.
அப்ப இப்ப நீங்க தாவாய்க்கா போக போறீங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்க போறேன் நீங்க.
நாங்க ஏன் போறோம் சொன்னோமா? நாங்க ஏன் சொல்றோம்? தம்பி தம்பி அந்த வழியில போறோம், நாங்க இந்த வழியில போறோம். தம்பி பார்த்து போப்பா, நான் ஏற்கனவே இந்த வழியில இருந்தாப்பா வந்தேன் வெளியில, அது எனக்கு தெரியும்பாங்க.
ஏன் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்க நீங்க?
என்ன அது தம்பிக்கு அட்வைஸ் தானேம்மா, யாருக்குமே உள்ளது தானே. இப்போ நானே இருக்கிறேன் திமுகவில் போகும்போது சொல்றேன், ஏய் பார்த்து போ, ரொம்ப வீணா போயிடாத, போனோமா வந்தோமான்னு இரு. 500 ரூபா கொடுத்தோம் நான் வந்து வேலைக்கு போக முடியாது, உன்னால் வீட்டு வேலை செய்ய முடியாது, புருஷனை பார்க்க முடியாது, பிள்ளைய பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது, பார்த்து கொடி போயிட்டு டக்கு கொடியை பிடிச்சி ஓடியாந்துடுறி, அங்கேயே கொடி பிடிக்கிறவளா இருக்காது நீம்போம். அது அட்வைஸ் தானேம்மா, அது அட்வைஸ் தானே. இதை வந்து யார் வேணா செய்யலாம். சின்ன பிள்ளை அவர், விஜய் வந்து சின்ன பையன்தான், அவர் நல்ல பையன்தான். அவருக்கு புரியல, அரசியல் புரியாது, புதுசு இல்லையா? அப்போ அண்ணா அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கியிருக்கேன்டா, வந்து என் முதுவை பாடுறா, இது வானாண்டா தம்பி, நீ இந்த வழியில போவாதடா தம்பின்னு சொல்றாரு.
ஏன் எதனால இப்போ விஜய் அவர்கள், அதாவது அடுத்து சீமான் அவர்கள் கூட வரமாட்டாரு, விஜய் தான் அடுத்து வருவாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
யார் பேசுறாங்க?
அதனாலயா மக்களே சொல்லிட்டு இருக்காங்க சீமான் அவர்களுக்கு வாக்கு.
அது சும்மா தான் சின்ன பிள்ளைங்கம்மா, சின்ன பிள்ளைங்க அது. அதாவது சின்ன பிள்ளை வெள்ளாமட்டு ஊரு போய் சேராதுன்னு பழமொழி இருக்கு. இவர் நடிகர்மா, சிவாஜி கணேசன் ஆரம்பிச்சார் கட்சி, ஜெயிச்சிட்டாரா? இல்ல. எம்ஜிஆர் எங்கேயோ போயிட்டார். எம்ஜிஆர் வந்து மக்களோட வாழ்ந்தாரு, ரசிகர் மன்றம் வச்சிருந்தாரு, மக்களோட வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்தார். அதனால அவர் வந்து ஜெயிக்க முடிஞ்சுது. சிவாஜி கணேசன் வந்து குடும்பம், அவர் குடும்பம் வாழ்க்கை அப்படி இருந்தாரு. அவர் பிள்ளைங்க குட்டி அக்கா தங்கச்சி தஞ்சாவூருக்கு போனா அவர் சொந்தம் அதெல்லாம் பார்ப்பாரு. அதனால வந்து அவர் ஜெயிக்க முடியல. அரசியல் வேற, நடிப்பு வேற, பணம் வேற, இது வேறம்மா. அது அவங்க புரியல. அரசியலுக்கும் நடிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நடிக்கிறவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர்னா நேரம் ஒரு 100 முதலமைச்சர் ஆயிருக்கணுமே, ஏன் யாருமே ஆகல? அது சூழ்ச்சி தெரியணும், கருணாநிதி மாதிரி சூட்சுமம் தெரியணும், அந்த வித்தையெல்லாம் தெரியணும். அதை ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சருக்கு மகனாக பிறந்திருக்கணும், உதயநிதி மாதிரி ஒரு முதலமைச்சருக்கு பேரனா பிறந்திருக்கணும். இதெல்லாம் இல்லையே. அதனால தான் நாங்கள் 15 வருஷமாக போராடுறோம். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து இந்த வேணும், இந்த அங்கீகாரம்லாம் இருந்தால் தான் வர முடியும். இந்த அங்கீகாரம் இல்லை. இவர் வந்து நடிகர், நடிகர் வந்து ரசிகர்கள் ரசிப்பாங்க. கமல் நடிகர், கமல் வர்றப்ப அப்படிதான் சொன்னாங்க.
அடுத்த டார்ச் லைட் அடிப்பார் கோட்டை இல்லைன்னாரு. இப்போ லைட்டை கொண்டு கோட்டை சேருக்கு கீழே வச்சுவிட்டு செயின் போட்டு நிற்கிறாரு. அரசியலில் வந்து வரட்டும்மா, வரட்டும் வரட்டும். நாங்கள் வந்து விஜயை வர வேண்டாம்னு சொல்லலை, பார்த்தோம்.
இப்ப அடுத்து வந்து இன்பநிதி நடிக்க போறதா சொல்றாங்களே, அதாவது உதயநிதி அவர்களுடைய பையன்.
அப்படியா? பார்க்கலையா நான். உதயநிதி வந்து யார் மாதிரி இருப்பார்? கமல் மாதிரி இருப்பாரோ? நடிக்கலாம், நடிகர் யாரும் நடிக்கலாமா? உதயநிதி ரெண்டு படம் நடிச்சு தானே துணை முதலமைச்சர் ஆவார். அடுத்த துணை முதல்வருக்கு தயாராகிறார். அடுத்த துணை முதல்வர் இல்லையா அவரு? இப்போ ஒரு துணை முதல்வர், இப்போ அடுத்து வந்து உதயநிதி முதல்வர், உதயநிதி பையன் துணை முதல்வர். அப்போ அதுக்கு ரெண்டு படம் நடிக்கணும் இல்லையா? மக்களுக்கு தெரியணும்ல. பணம் இருக்கு அவங்கள்ட்ட, கோடி கோடியாக பணம் இருக்குது. அது படம் ஓடுது ஓடலை பிளாப் ஆகுது, அது என்ன ஆகிட்டு போகுது. படம் ரிலீஸ் ஆனாக்கா திமுக காரங்களாம் இலவசமாக டிக்கெட் கொடுப்பாங்க. அது ஒரு ட்ரெண்டிங் தெரியுமா? திமுக எல்லாரும் டிக்கெட் கொடுத்துருவாங்க, இலவசமாக கொடுத்து பார்க்க வைப்பாங்க. பார்த்தா நமக்கு அப்புறம் டிவி சன் டிவியில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி அந்த படத்தை போடுவாங்க. ஒரு 15 20 நாள் ஒரு மாதத்துக்கு ஐயோன்னு சொல்லிட்டு அந்த டிவியை தூக்கி போட்டு ஒட்டைக்கிற அளவுக்கு போடுவாங்க. போட்டு ட்ரெண்டிங்.
ஏங்க இப்போ கூலி படம் அவங்க படம் தானே? கூலி கூலி அவங்க படம் தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ ட்ரெண்டிங் போயிட்டா இருக்கு. அப்படியா?
கூலி அங்கே ஒரு கூலி, இங்கே போராட்டம் நடந்துச்சுல கூலி, இந்த கூலி அந்த கூலி அடிச்சுட்டு
ஆ. ஓ! இப்போ அந்த படம் நல்லா போகுது, ஏகப்பட்ட பணம் வசூலாயிடுச்சுன்றாங்க.
அது வசூல் ஆயிருக்கும். எல்லாம் ஏற்கனவே புக் பண்ணவங்களாம் பார்த்துருப்பாங்க.
ஆ.
பார்த்து வசூல் கலெக்ஷன்லாம் பணத்தை வாங்கிட்டு தான் டிக்கெட் தர்றாங்க.
சரி.
வசூல் ஆயிருக்கும். உள்ளே போய் பார்த்தா தானே தேட்டரில் படம் நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்குன்றாங்க சில பேர்.
நீங்க பாத்தீங்களா?
நான் போக மாட்டேன். நான் வந்து படம் பார்க்க மாட்டேன் ரொம்ப. நான் வந்து உண்மையிலே நான் தீவிர கமல் ரசிகை. ஒரு படம் கூட ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருவேன். எனக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டேன். நம்மளுக்கு வயசாகுது. அப்போ அது ஒரு அறியாமை, சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் பார்க்குறது. இப்போ வந்து எனக்கு யாரை படம் சிம்பு பிடிக்கும். சிம்பு படம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சிம்புவோட ரசிகை. சிம்பு வந்து எனக்கு ஒரு புள்ள மாதிரி, அப்படி ஒரு ஃபீல் எனக்கு.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
நன்றி.